பல்லி பார்த்துருக்கீங்களா? நிறைய எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இந்த காலத்தில்? உங்க வீட்டில் இருக்கா? அப்போ உங்க வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா அதுலேயும் ஒரு சூட்சம் என்னன்னா, வெள்ளை கலர்ல ஒரு பல்லி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஆனா நம்ம மக்கள் அதை என்ன நினைப்பாங்க, இது என்னடா இது ரொம்ப பிரச்சனையா இருக்குதுன்னு நினைப்பாங்க. அது பிரச்சனையை விடுங்க, அது உங்க கர்மாக்கெல்லாம் வருது, கழிக்கிறதுக்கு வருது. அது இருந்தாவே உண்மையிலே உங்க வீட்டுல தெய்வ சக்தி நடமாடுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு நல்ல சக்தி, உங்களுக்கான உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி அது இருந்தால் மட்டும் தான் இது வாசம் பண்ணும். நீங்க பல்லி ஒரு வீட்டுல கவுளி கத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் நீங்க இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது ஒரு சகுன நிமித்தம்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடமே தனி முறை உண்டு, சகுனம் பார்ப்பாங்க. நீங்க சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது கவுளி கத்துச்சுன்னா அது 100% நடந்ததுன்னு தெரியும். ஏன்னா அது சொல்றது அவங்க இறை சக்தியோடு தான் சொல்லுவாங்க, நடக்கும் அப்படின்றது உறுதிப்படுத்துறதுக்காக தான் அது சொல்லும். இந்த கவுளி நடமாட்டன்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப தேவை. அது அதிகமான பல்லி இருந்தாலும் பிரச்சனை, அது ரெண்டாவது விஷயம். ஆனா இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வெள்ளை கலர்ல பல்லி இருந்துச்சுன்னா ஓகே, நம்ம ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஓரளவுக்காவது நம்மளுக்கு அந்த அருள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா அந்த நடமாட்டத்தை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். வெள்ளை பல்லி பார்த்தா உண்மையிலே ரொம்ப சுபிட்சம். நியாயமா பாத்தீங்கன்னா அது சுபிட்சமான ஒரு சமிக்கை. அதே மாதிரி இந்த ஜீவராசிகள் அதிகமா உங்க வீட்டுக்குள்ள வந்து போகும். இப்ப பாம்போ மத்ததோ வந்தா பயப்படும், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. சின்னதாவது ஏதாவது கிராஸ் பண்ணி அப்பப்போ வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப காக்கா வந்து போகுது, புறா வந்து போகுது, ஏதோ ஒன்று வந்து போகுது. குறிப்பா நாட்டு நாய், நான் கலப்பின நாயை சொல்ல வரல, நாட்டு நாய் உங்க வீட்டை சுத்தி சுத்தி வருது, உங்ககிட்ட வந்து கேட்குதுன்னாவே அங்க உண்மையிலே தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது. அந்த சக்தியில் இருக்கும்போது தான் நாயெல்லாம் உங்ககிட்ட வந்து நல்லா பேசும் பண்ணும். இல்லைன்னா கொலைக்கும் பயங்கரமா. அது கொலைக்கிறதுக்கான காரணம் கெட்ட சக்தியில் இருக்குது, அது கண்ணுக்கு நம்ம முன்னாடி தெரிஞ்சிடும். அப்ப அது இயல்பாவே உங்ககிட்ட வந்து டிராவல் பண்ணுது அப்படின்னா உண்மையிலே அந்த இடத்துல ஒரு நல்ல சக்தி இருக்கு அப்படின்னு ரொம்ப இயல்பாக புரிஞ்சுக்கலாம். நீங்க ரொம்ப இது ரொம்ப பெருசா ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாவே கண்டுபிடிச்சிடலாம். அது குலதெய்வ வழிபாடை முதல்ல பண்ணணும். குலதெய்வத்துல போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து உங்க வீட்டு வாசப்படியில கட்டணும். பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். குலதெய்வத்தை பூஜை பண்ணாதான் இஷ்ட தெய்வங்கள் உள்ள வரும். அதே மாதிரி நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த சாமி படத்தை பக்கத்துல முன்னோர்களோட படத்தை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி படத்தை வைக்கக்கூடாது. மனுஷன் மனுஷன் தான். நம்ம தாய் தந்தையா இருந்தாலும் கூட அவர் மனித பிறவி தான், நம்மளும் மனித பிறவி தான். கடவுள் படத்தோடு சேர்த்து அவங்க படத்தை வைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் சின்ன இடமா இருக்குன்னு சொல்லிட்டு மாட்டி வச்சு வைக்கக்கூடாது. இறைவன்றது வேற, மனிதன்றது வேற. நீங்க தான் சொல்றீங்க சித்தர்கள், அவங்க மனுஷனா? சித்தர்கள் அவங்க நிலை வேற, இறைத்தன்மை அடைஞ்சவங்க. நம்மள சாதாரண மனுஷன் தானே. என்னதான் எனக்கு அப்பா அம்மா ரொம்ப பாசம் இருக்கும், பற்று இருக்கும், எல்லாம் இருக்கும், மனுஷன் தானே. நீங்க இறைய தன்மை அடையிறது வேற, இறைவன் வேற இல்ல. இறையை உணரலாம், இறைவனாக மாறத்துக்குன்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அவங்க வேற, இவங்க வேற. இவங்கள வந்து உங்களோட வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வச்சு வணங்குங்க. இவங்க போட்டவ தவறு கிடையாது. தாய் தந்தையரை வணங்குங்க, இறந்து போனவங்களை முன்னோர்களை வணங்குங்க, தவறு கிடையாது. ஆனா அவங்களோட தயவு செஞ்சு படத்தை வச்சு வச்சீங்கன்னா உண்மையில இறை சக்தி உள்ள வராது. வேற ஒண்ணும் இல்ல, வரல வரல அப்படின்னு கேட்டதுக்கான டிப்ஸ் தான் இது. அந்த போட்டோ அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு தனியா வச்சிருங்க.